சார். இது மட்டும் 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் வருது, ஓகேங்களா? இது முன்னாடி இருக்கிற இந்த ஷாப் டென்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேஸில் வருது. பின்னாடி இருக்கிற ஷாப் மட்டும் நம்மளுக்கு பட்டால வருதுங்க, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியில் இருக்குது பாருங்கள். இது திண்டிவனம் டு சென்னை GST. இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹைவேஸில் வருதுங்க. இந்த கல் வச்சுருக்காங்களே, இது மட்டும் பட்டா, ஓகேங்களா? இது மட்டும் பட்டா. இந்த ஷாப் பாருங்கள், உள்ளே ஒரு சர்வீஸ் இருக்குது, ரெஸ்ட் ரூம் இருக்குது, ஓகேங்களா? இங்கே ஒரு ஷாப் இருக்குங்க, அப்படியே கொடுத்துறாங்க. மொத்தம் 2000 சதுரடி. ஒரு சதுரடிய விலை 3000 சொல்கிறாங்க, பேசலாம் சார். திண்டிவனம் டு சென்னை ஜிஎஸ்டியில் இருக்குது சார். ஸ்கொயர் ஃபீட்டு 3000 சொல்கிறாங்க, பேசலாம். மொத்தம் டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2000 சதுரடி சார். பட்டா மட்டும் 2000 சதுரடி. இது கிடையாது சார். இது வந்து நம்மளுக்கு அயன் ரேட் மட்டும் போட்டுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க, அது கூட நம்ம பேசிக்கலாம் sir. Okay sir, thank you sir. Call பண்ணுங்கள்.